வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ சந்தித்து அவருடைய எண்ணங்கள் என்ன என்பதை நான் இப்பொழுது உனக்கு சொல்ல போகின்றேன் சில நேரம் நடக்காத விஷயத்தை நடந்திடுமோ என்று எதிர்மறை சிந்தனைகள் எதையாவது நீ யோசித்தால் சிந்தேரும் தங்கமே வாழ்க்கையில் நீ செய்ய இருக்கும் ஒவ்வொரு வெற்றி அடைய வேண்டும் என்றால் நல்ல சிந்தனை மட்டும் உனக்கு வந்துவிட்டால் போதும் தீமைகள் எதுவும் உன்னை அண்டாது கர்ம வினைகள் கூட நிற்கும் உனக்கு இது எல்லாம் நடப்பதற்கு தெய்வ பலம் உனக்கு வேண்டும் அந்த பலத்தை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன் ஆகையால் உன் பணிகளுக்கு இடையே என்னை மறவாதிரு தங்கமே என் நாமத்தை கூறு நொடி பொழுதேனும் உன்னை காப்பதற்கு நான் தயாராக இருப்பேன் நல்ல சிந்தனையோடு இரு தங்கமே நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று எப்பொழுதும் நினைத்து இருக்கின்றாயோ அவருடைய எண்ணம் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் உன்னை பார்க்க வேண்டும் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று அவர் ஏங்கி தவித்து இருக்கின்றார் எப்போது உன்னை தேடி வர வேண்டும் என்ற அவருடைய ஞாபகம் அதிகமாகவே இருக்கின்றது தங்கமே நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய் அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகின்றது நீ எல்லாம் அறிவாய் எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய் ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும் ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் பொழிந்து இருப்பது உனக்கு தெரியும் எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளை கண்டு உணர்ச்சி வசப்படாதே தங்கமே உனக்கே உரித்தான பெரும் தன்மையோடு விட்டு கொடுத்து செல் இழப்புகளை ஏற்றுக்கொள் அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே நீ உணர உணர கர்மவினை விலகும் என்னை இருக பற்றிக்கொள் என் நாமம் உச்சரித்து கொண்டே இரு எல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும் நீ சேர்ந்து வாழ ஆசைப்பட்ட அந்த நபரே உன்னை தேடி வருவார் அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா